துணைத் தலைவர் திரு ரமேஷ் அவர்களும் நாங்களும் உண்மையை சென்று நம்மளுடைய தலைமை செயலாளர் அவர்களை சந்தித்தோம். தலைமை செயலாளர் அவர்கள் நம்மளுடைய கோரிக்கையினை ஏற்று, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக தான் கஷ்டப்பட்டு இருக்கீங்க, நானும் இதை பார்த்து தான் இருக்கேன், கண்டிப்பாக நான் வந்து சிஎம் நாளைக்கு கொண்டு போயிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பதிலை நான் சொல்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து சிஎம்மை தான் பார்க்கணும்னு உட்காந்துருக்கோம். ஆனால் சிஎம்மை வந்து பார்க்க முடியாது. நாளைக்கு நம்ம உட்கார்ந்தாலுமே நம்ம வந்து சீஃப் செக்ரட்டரி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிஎம்மை பார்க்கணுன்னா அதுக்கான தனி அப்பாயின்மெண்ட், துறை தனித்துறைக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடையாது. எந்த விதமான போராட்டம் நடத்தினாலும் தனித்துறைக்கு அப்பாயின்மெண்ட் கிடையாது. சீஃப் செக்ரட்டரி மூலமாக தான் நம்ம போகணும். இப்போ அதுக்கு வந்து நம்மளே இவ்வளோ சீக்கிரம் நம்மளை கூப்பிட்டதே நம்மளது பெரிய விஷயம் தான். அவங்க காலையிலேருந்து நம்மளை கூப்பிட்டுருக்குறாங்க. நம்ம தான் நம்ம போகாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ போய் பார்த்ததுக்கு நமக்கு ஒரு நல்ல செய்தி தான் வந்திருக்கு. நம்ம இந்த பதிலை வந்து நம்மையும் இதை வந்து அவர் சொன்னார், நம்ம பதிலை ஏற்றுக்கிட்டோம். இந்த பதிலை விட நம்ம கொஞ்ச நாள் இதுக்காக நம்ம எவ்வளோ தூரம் பண்ணி தர்றாருன்னு வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நம்மளை வந்து அவ்வளோ பெரிய நம்ம தலைமை தலைமை செயலாளர் வந்து நம்மளை கூப்பிட்டு பேசியிருக்காருன்னும் போது நமக்கு ஒரு பதில் அவர் கொடுக்குறாரு. அந்த பதில் அவர் எவ்வளோ நாள் நமக்கு நிறைவேற்றுறாருன்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி நமக்கு எதிர்பார்த்த காலத்தில் அவர் அந்த பதில் நிறைவேற்றலை அப்படின்னு சொன்னால் மறுபடியும் நம்ம வந்து அனைவரும் சேர்ந்து, சரிங்களா, இப்போ இருக்கிற மக்கள் கிடையாது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டுன்றது வந்து எத்தனை பேர் இருக்கும்? இதில் வந்து நம்ம பத்து பர்சன்ட் தான் வந்திருக்கோம். இந்த பத்து பர்சன்ட் எதனால வந்தது, எதனால குறைஞ்சது, எதனால கூடுச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி நம்ம வந்து இந்த நமக்கு வாக்கு கொடுத்த வாக்கு நமக்கு சரியான வழி அமையல அப்படின்னு சொன்னா நம்ம கண்டிப்பா அடுத்த போராட்டத்தை நம்ம வந்து அறிவிப்போம். அது வந்து இதை விட நல்ல ஒரு போராட்டமா இருக்கும். ஆனா அந்த போராட்டத்துக்கான போகிறதுக்கு வாய்ப்பு நமக்கு கண்டிப்பா கிடைக்காது. Ninety nine point nine percent வரைக்கும் கிடைக்காது. கண்டிப்பா அதுக்குரிய நல்ல ஒரு பதில் கிடைக்கும். இன்னைக்கு பதில் கிடைச்சது வரைக்கும் நமக்கு சந்தோஷமான பதில் தான். இது வரைக்கும் நம்மளை வந்து செக்ரட்டரி தான் பார்க்க கூட்டு போனாங்க. எங்களையுமே செக்ரட்டரியை பார்க்க தான் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்கள் செக்ரட்டரியை பார்க்க வரமாட்டோம், நாங்கள் செக்ரட்டரி நிறைய முறை பார்த்துட்டோம், அமைச்சர் நிறைய முறை பார்த்துட்டோம்னு சொன்னதுனால எங்களை வந்து சிஎம் பார்க்க தான் கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னதுனால சிஎம் பார்க்க முடியாது. சிஎம் பார்க்கறதுக்கு முன்னாடி சீஃப் செக்ரட்டரி தான், பட் டோட்டல் கவர்மெண்ட்டே வந்து சீஃப் செக்ரட்டரி தான். சீஃப் செக்ரட்டரி பார்க்க கூப்பிட்டு போனாங்க. அவருக்கு நம்ம கொடுத்த பதில் இதுதான். ஸோ நம்ம காத்திருப்பு போராட்டத்திற்கு பதில் வந்து இந்த பதில் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பதில் தான் இல்லை, நல்ல பதில் தான் கிடைச்சிருக்கு. நம்ம அதை நல்ல பதிலாக எடுத்துட்டு நம்ம பட்ஜெட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அவங்க நமக்கு நம்ம கொடுத்த வாக்கை வந்து எப்படி அவங்க நிறைவேற்றுறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து எல்லா பதிலும் தான் நம்ம ஏமாந்து தான் போகிறோம். எல்லா பதிலும் பார்க்குறோம், எல்லா பதிலும் ஏமாந்து தான் போகிறோம். ஆனால் இந்த பதில் வந்து சீஃப் செக்ரட்டரி இது வரைக்கும் நம்ம பார்க்கல. சீஃப் செக்ரட்டரி இப்போ தான் நம்ம பார்த்துருக்கோம். சீஃப் செக்ரட்டரி இப்போ தான் நமக்கு வாக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த ஒரு கூட்டத்தை நம்ம மூன்று நாள் காத்திருப்பு போராட்டத்தை நம்ம இன்னைக்கே வந்து நம்ம காத்திருப்பு போராட்டத்தை ஒரு நாளோட நம்ம முடிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது வரைக்கும் நமக்கு சந்தோஷமா முடிச்சுப்போம். இப்போ எல்லாரும் நன்றி.